சிவாய நம. திருச்சிற்றம்பலம். முருகாச்சரணம். ஸ்ரீ சிவசுப்பிரமணியர். ஸ்ரீ சிவபுர் சிவசுப்பிரமணியர் திருக்கோயில், அச்சிறுப்பாக்கம், பெரும்பேர் கண்டிகை சிவசுப்பிரமணியர் மகாகந்த சஷ்டி திருவிழா சிறப்பு பதிவு. திருச்செந்தூருக்கு இணையாக சத்ரு சம்ஹார தலம். முருகப்பெருமானின் திருவுருவத்துக்கு முன்பாக சத்ரு சம்ஹார யந்திரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே வந்து நின்று வேண்டிக் கொண்டால் பகை அழியும் என்கிறார்கள். முருகப்பெருமான் திருச்செந்தூரில் பகைவர்களை அழித்து சத்ரு சம்ஹார மூர்த்தியாக கோயில் கொண்டுள்ளார். அவரை தரிசனம் செய்தால் பகை அழியும், வாழ்வில் நிம்மதி பிறக்கும் என்பது நம்பிக்கை. அதே முருகப்பெருமான் சத்ரு சம்ஹார யந்திர ரூபத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் தலம் தான் பெரும்பேர் கண்டிகை. இத்தலம் சென்னை திருச்சி நெடுஞ்சாலையில் அச்சிறுப்பாக்கம் என்னும் தலத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இத்தலத்தில் முருகப்பெருமான் சிவசுப்பிரமணியராக காட்சி அளிக்கிறார். ஸ்தல வரலாறு. சிவபெருமானின் திருமண கோலத்தை விரும்பிய போதெல்லாம் பெரும் வரத்தை அகத்தியர் பெற்றவர். அவர் இத்தலத்துக்கு வந்தபோது சிவபெருமானின் திருமண கோலத்துடன் முருகப்பெருமானையும் தரிசிக்கும் பேராவல் பெற்றார். அவர் ஆவலை பூர்த்தி செய்ய சிவ சுப்பிரமணியராக இறைவன் காட்சி கொடுத்தார் என்கிறது ஸ்தல புராணம். சிறிய மலைக்குன்று, மலை முழுவதும் மூலிகைகள், அற்புதமாக வீசும் காற்று, களைப்பை நீக்கும் சூழல் என பெரும்பேர் கண்டிகை மிகவும் அற்புத பூமியாக திகழ்கிறது. இந்த மலைக்கு சஞ்சீவி மலை என்றே பெயராம். எனவே கோயிலை அடைய நாம் நூறு படிகள் ஏறி வரும் வேளையில் சுவாசிக்கும் மூலிகை காற்று நம் நோய்களை நீக்கி நம்மை வலிமைப்படுத்தும் என்றும் சொல்கிறார்கள். முருகக் கடவுள் இங்கே ஞான குருவாக தெற்கு நோக்கி காட்சி தருகிறார். கருவறையில் புன்னகை தவழ ஓராறு முகமும் ஈராறு கரமும் கொண்டவராய் வள்ளி தேவாசன் தேவசேனாயுடன் அற்புத தரிசனம் காட்டுகிறார் சிவசுப்பிரமணியர். திருக்கரங்களில் வஜ்ரம், அம்பு, வாள், கொடி, கதை, வாள், வில், கேடயம், தாமரை மலர், திரிசூலம் ஆகியவற்றுடன் அபய வரத ஹஸ்தம் திகழ போர்க்கோலத்தில் காட்சியளிக்கிறார். போர்க்கோலம் என்றாலும் முருகனின் திருமுகங்களில் கருணையே தென்படுகிறது. தேவியர் இருவருடன் தெற்கு நோக்கி கந்த கடவுள் காட்சி தருவது மிகவும் விசேஷம் என்று சொல்கிறார்கள் பக்தர்கள். திருக்கோயில் திருச்சுற்றில் தென்மேற்கில் செல்வ சுந்தர விநாயகரும் வடமேற்கில் சுந்தர விநாயகரும் அருள் பாலிக்கிறார். கருவறைக்கு செல்லும் வழியில் அகஸ்தியர், அருணகிரிநாதர், பாம்பன் சுவாமிகள் ஆகியோருடைய சிற்பங்கள் காட்சி தருகின்றன. முருகப்பெருமானின் கருவறைக்கு அருகில் காசி விஸ்வநாதரும் விசாலாட்சி அம்பிகையும் சந்நிதி கொண்டிருக்கின்றனர். சத்ரு சம்ஹார யந்திரம். முருகப்பெருமானின் திருவுரு திருவுருவத்துக்கு முன்பாக சத்ரு சம்ஹார யந்திரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே வந்து நின்று வேண்டிக் கொண்டால் பகை அழியும் என்கிறார்கள். வசியம், ஆகர்ஷணம், உச்சாடனம், மாரணம், மோகனம், தம்பனம் என்று ஆறு பகுதிகளால் ஆன சக்தி வாய்ந்த யந்திரம் இது. அகத்தியருக்கு முருகப்பெருமான் காட்சியளித்த காலத்திலிருந்தே இந்த யந்திரம் வழி வழிபடப்பட்டு வருகிறது என்கிறார்கள். சத்ரு சம்ஹார அர்ச்சனை, ஹோமம் ஆகியவனும் செய்து பலரும் வேண்டிக் கொள்கிறார்கள். இவற்றை செய்யும் போது யம பயம் நீங்கும், நினைத்த காரியங்களில் வெற்றி கிடைக்கும், கல்வி ஞானம் பெருகும், சித்த சுவாதீனம் தெளிவடையும், சத்துருக்களின் தொல்லைகள் விலகும் என்றார். இங்கே சக்திவேல் ஒன்றும் பிரதிஷ்டை ஆகியுள்ளது. இதற்கு சிறப்பு வழிபாடுகள் நடக்கின்றன. வேறு எங்கும் இல்லாத வகையில் இங்கு மட்டும் வேலாயுதத்துக்கு சிறப்பு வழிபாடாக இருபத்தி ஐந்து மூல மந்திர பீஜாட்சர அர்ச்சனை செய்யப்படுகிறது. கருவறை விமானத்தில் முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் நடைபெற்ற நிகழ்ச்சிகள் சுதை சிற்பங்களாக வடிக்கப்பட்டிருக்கின்றன. கோயிலுக்கு அருகிலேயே உள்ள வில்வ மரத்தின் அடியில் சட்டநாத சித்தரின் ஜீவ சமாதி அமைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. பௌர்ணமி தினங்களில் இந்த கோயிலுக்கு வந்து வழிபடுவது மிகவும் விசேஷம் என்கிறார்கள். இதனால் நினைத்த காரியம் நினைத்தபடி நிறைவேறுமாம். இந்த ஊர் இப்போது பெரும்பேர் கண்டிகை என்று அழைக்கப்பட்டாலும் அருகில் இருக்கும் தான் தோன்றீஸ்வரர் கோவில் கல்வெட்டுகளில் பெரும் பேரூர் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. வீரராஜேந்திர சோழன் கல்வெட்டு சோழர் சோழர் கால கல்வெட்டில் பெரும் பேரூரான திருபுவன நல்லூர் என்று இருக்கிறது. இந்த ஊர் கைலாசநாதர் கோவிலில் காணப்படும் பதினாறாம் நூற்றாண்டு கல்வெட்டுகளில் பெரும் பேரு பாளையம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அகத்தியருக்கு தரிசனம். சித்ரா பௌர்ணமி அன்று பெரும்பேர் கண்டிகையில் புற இருந்து புறப்படும் முருகப்பெருமான் மகாமேரு மலையும் சஞ்சீவி மலையும் சந்திக்கும் பகுதியான இரட்டை மலை சந்திப்புக்கு எழுந்தருள்வார். பின்னர் அங்கே எழுந்தருளும் அச்சிறுப்பாக்கம் ஆட்சீஸ்வரரை வழிபட்டு பெரும்பேர் கண்டிகையில் தவம் இருக்கும் அகத்தியருக்கு தரிசனம் கொடுக்க அழைத்து வருவார். இந்த வைபவம் இங்கே கோலாகலமாக நடைபெறும். திருவிழா சித்ரா பௌர்ணமி, வைகாசி விசாகம், ஆடி கிருத்திகை, மகாகந்த சஷ்டி, தை கிருத்திகை, தைப்பூசம், பங்குனி உத்திரம். பிரார்த்தனை: எதிரிகள் எதிரிகள் தொல்லை, கடன் பிரச்சனை, நோய் நொடி நிவர்த்தி, ஜாதக தோஷங்கள் ஆகியவை நீங்க இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள் பக்தர்கள். நேர்த்தி கடன்: இறைவனுக்கு அபிஷேக ஆராதனை செய்தும் யாகங்கள் செய்தும் நேர்த்தி கடன் செய்கிறார்கள் பக்தர்கள். தரிசன நேரம் காலை ஏழு மணி முதல் பன்னிரண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஏழு மணி வரை. செல்லும் வழி: சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் அச்சிறுபாக்கத்திற்கு அருகே ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இடதுபுறம் திரும்பி இரண்டு கிலோமீட்டர் உள்ளே செல்ல வேண்டும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். முருகாச்சரணம்.